தற்போதைய அண்மை செய்தி. கேரள மாநிலம் விழிஞ்சம் துறைமுகத்தில் சரக்கு கப்பல் கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டுள்ளது. மீட்பு பணிக்காக நெல்லை பேரிடர் மீட்பு படையினர் விழிஞ்சம் துறைமுகத்திற்கு விரைந்துள்ளனர். 30 பேர் கொண்ட தேசிய பேரிடர் மீட்பு படையின் சிறப்பு குழு விழிஞ்சம் துறைமுகத்திற்கு விரைந்துள்ளது. கேரள மாநிலம் விழிஞ்சம் துறைமுகத்தில் சரக்கு கப்பல் கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டுள்ளது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் செல்வராஜ் வழங்க கேட்கலாம். செல்வராஜ், சரக்கு கப்பல் கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்து எப்படி நடந்தது? அங்கு மீட்பு பணிகள் எவ்வாறு நடைபெற்று வருகிறது? கூடுதல் விவரங்கள்.
நிச்சயமா மோனிஷா, கடந்த சனிக்கிழமை 24ஆம் தேதி கேரளா மாநிலம் திருவனந்தபுரத்தில் உள்ள விழிஞ்சம் துறைமுகத்திலிருந்து லைபீரியா நாட்டில் சென்ற கப்பல் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த கப்பல் ஏற்கனவே தூத்துக்குடி துறைமுகத்திற்கு வந்துவிட்டு அங்கிருந்து நேரடியாக கொல்லத்தை நோக்கி சென்று கொண்டிருந்த போதுதான் இந்த விபத்து என்பது ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தில் கப்பலில் கொண்டு வரப்பட்ட கந்தக வகையிலான எரிபொருட்கள் அடங்கிய கண்டெய்னரும் கடலில் கவிழ்ந்தன. மேலும் இதில் 24 பேர் இதில் நேரடியாக அந்த கடற்கரை அந்த கடலில் மூழ்கியதன் காரணமாக 21 பேர் மீட்கப்பட்டுள்ளார்கள். மேலும் 3 பேரின் நிலைமை என்பது இதுவரை தற்போது என்ன என்று தெரியாமல் இருக்கிறது. இந்த நிலையில் கேரளா மாநிலத்தில் விழிஞ்சம் துறைமுகத்தில் சரக்கு கப்பல் கவிழ்ந்த விபத்தில் மீட்பு பணிகளுக்கு உதவும் வகையாக நெல்லை மாவட்டம் ராதாபுரம் முகாமில் இருந்து தேசிய பேரிடர் மீட்பு குழுவினர் சற்று முன் விரைந்துள்ளார்கள். இவர்கள் நெல்லை மாவட்டத்தில் உள்ள ராதாபுரம் முகாமில் இருந்து ஆய்வாளர் கலையரசன் தலைமையில 30 பேர் கொண்ட தேசிய பேரிடர் மீட்பு குழுவினர் சிறப்பு குழு ஒன்றும் தற்போது இங்கிருந்து நேரடியாக கேரளாவை நோக்கி கொல்லம் துறைமுகத்திற்கு விரைந்துள்ளனர். விழிஞ்சம் துறைமுகத்திற்கு சரக்கு கப்பல் கவிழ்தலில் ஏற்பட்ட சேதங்கள் மற்றும் உயிரிழப்புகள் குறித்தும் தகவல் இன்னும் முழுமையாக வெளிவராத நிலையில் மீட்பு பணிகள் அவசர அவசரம் கருதி தற்போது இந்த குழுவினர் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். வெள்ளம், புயல், நிலநடுக்கம் போன்ற பேரிடர் காலங்களில் மீட்பு பணிகளில் ஈடுபடும் அனுபவம் கொண்ட தேசிய பேரிடர் மீட்பு படையினர் இத்தகைய கப்பல் விபத்துகளில் சிக்கியவர்களை மீட்கும் மற்றும் நிவாரணப் பணிகளை மேற்கொள்வதற்காக சிறப்பு பயிற்சி பெற்றவர்களும் இவர்கள்தான். தற்போது இந்த குழுவில் உள்ள விபத்துக்கள் நடந்த இடத்தில் மீட்பு பணிகள் ஒருங்கிணைந்து சிக்கியவர்களை மீட்கும் முயற்சிகளில் ஈடுபடுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த விபத்தின் தன்மை மற்றும் தேவைக்கேற்ப கூடுதல் உதவி வழங்குவதற்கும் இக்குழுவினர் தயாராக இருக்கிறார்கள். தற்போது சற்று முன் இவர்கள் ராதாபுரத்தில் இருந்து தற்போது 30 பேர் கொண்ட குழுவினர் நேரடியாக கேரளா மாநிலத்திற்கு விரைந்துள்ளார்கள். மோனிகா.
செல்வராஜ், விவரங்களுக்கு நன்றி.